வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் ஸ்ருதின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ருதியாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் preetha. இவங்க விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவங்க. இவங்களோட அப்பா அம்மா இருவருமே விவசாயி தான். இவங்க ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு ஆக்டிங் மேலே அதிக ஆர்வம் இருந்திருக்கு. இருந்தாலும் இவங்க காலேஜ் முடித்ததுக்கப்புறம் கால் சென்டரில் தான் சில ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒர்க் பண்ணிகிட்டே சினிமாவிலையும் நடிக்க சான்ஸ் தேடியிருக்காங்க. ஆனால் சினிமாவில் இவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அப்பப்போ சில குறும்படங்களையும் இவங்க நடிச்சிருக்காங்க. சீரியலில் இவங்க வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு முதன் முறையாக காற்றுக்கென்ன வேலி சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதுதான் இவங்களோட முதல் சீரியல். இதுக்கப்புறம் சன் டிவியில் ஒளிபரப்பான இனியா சீரியல்லையும் இவங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியல்லையும் இவங்க சிறப்பாக நடித்ததுக்கப்புறம் இப்போது இவங்க siragadikka aasai சீரியலில் shruthi கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. சீரியலில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதும் இவங்க தன்னோட வெயிட்டை 10 கிலோ குறைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு டெடிகேஷனான ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறாங்க shruthi அவங்க. தொடர்ந்து சினிமாவிலையும் சீரியல்லையும் preetha அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.